துலாம் ராசிக்காரர்களுக்கு ஆறாம் இடத்திலே சனி.
ம்.
ஆறாம் இடத்துல சனி வரும்பொழுது என்ன ஆகும்னா ரண ருண ரோக சத்ருஸ்தானம்னு பேர். ஆறாம் இடத்துல சனி பகவான் வரும்பொழுது வியாதி, கடன், கஷ்டம், சத்ருக்கள் எல்லாம் கொடுப்பார்.
ம்ஹ்ம்.
இந்த சத்ருக்களை சம்ஹாரம் பண்ணுறதுக்கான சக்தியும் கொடுப்பார். ஸோ உண்மையிலேயே நம்ம எல்லாருமே என்ன நினச்சிக்கிறோம்னா, சத்ருக்கள் அப்படின்னா நமக்கு வந்து யாரோ பக்கத்து வீட்டு ரமேஷ், ஏற்று வீட்டு சுரேஷ்னு நினச்சிக்கிறோம். இவெல்லாம் சத்ருவே கிடையாது.
ம்.
உண்மையிலே சத்ரு யாருன்னா நம்ம மனசுக்குள்ளே இருக்கிற அகம்பாவம், கர்வம், இதெல்லாம் தான் சத்ரு.
ஆ.
இந்த சத்ருக்களை சம்ஹாரம் பண்ண சனி பகவான் வருகிறார். அப்போ நான் வந்து நான் பெரிய எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர், நான் வந்து கோல்டன் டெம் இது காப்பி கப்பில் தான் குடிப்பேன், நான் உங்களெல்லாம் அப்படி தான் ட்ரீட் பண்ணுவேன் அப்படின்னு ஒரு மைண்ட் செட் ஒருத்தர் வச்சுருந்தாருன்னா அவரை இறங்கி டீ கிளாஸ் கழுவி விட்டுருவார்.
ம். ம். ஆமா.
ஸோ அந்த லெவலுக்கு தண்டனை கிடைக்கும். ஸோ இந்த அகங்காரம், பந்தா, இது எல்லாத்தையும் உடச்சி போடுறதுக்கு ஆறாம் இடத்துல சனி பகவான் வரும் பொழுது நீங்கள் இந்த சில பேர் சும்மாவே பில்டப்புக்காகவே நிறையா அதெல்லாம் எதுவுமே பண்ண முடியும்.
ம்ஹ்ம்.
ஆறில் இருக்கக்கூடிய சனி பகவான் பன்னிரெண்டாம் வீட்டை வேற பார்க்கிறார். அப்போது இல்லற வாழ்க்கையில் சந்தோஷம் இல்லாமல் இருக்கிறவங்க அவங்களுக்கெல்லாம் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் எதுக்குன்னே தெரியாமல் சண்டை போட்டுக்கிறோம் சார், ஏன்னே தெரில அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் அது மன மகிழ்ச்சியோட சேர்த்து வைக்கிறது போன்ற விஷயங்கள் இருக்கும்.
ஓகே.
துலாம் ராசிக்காரர்களுக்கு ஒரு தர்ம சங்கடமான நிலை, சுற்றிலும் பகைவர்கள் இருப்பதை போலவே ஒரு நிலை.
ஓ! நிலை.
அதை அவங்க ஃபேஸ் பண்ணி ஜெயிச்சு வரணும். அப் இவங்க தான் ரொம்ப நேர்மையை கடைபிடிக்கணும்.
ம்ஹ்ம்.
கையில் ஒழுக்கத்தை கையில் பிடிச்சி அதை அந்த விளக்கு, ஒழுக்கம்ங்கிற ஒரு விளக்கு தான் அவங்கள காப்பாற்றும்.
ம்ஹ்ம்.
பகையை கண்டு பய பயந்தா போச்சு, அவ்வளோதான்.